என்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு மாற்றம் சம்பவிக்கும்? என்னுடைய வாழ்க்கையில் இந்த கடின பாதைக்கு எப்பொழுது ஒரு முற்றுப்புள்ளி விழும்? எப்பொழுது என்னுடைய வாழ்க்கை தேவனால் ஆசீர்வதிக்கப்படும் என்ற கேள்விகளோடு இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு தான் இந்த காலை வேளையில் தேவனுடைய ஆவியானவர் நம்முடைய மத்தியில் ஆண்டவர் பேசுகிறார். அன்பானே சகோதரனே, சகோதரியே, நம்முடைய தெய்வத்தால் நம்மை ஆசீர்வதித்திட முடியும். நம்முடைய தெய்வத்தால் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர முடியும். மோசேயுடைய வாழ்க்கையில் முதல் 40 வருடம் எகிப்திலே அரண்மனையிலே அவர் செலவழிக்கிறார். அடுத்த 40 வருடம் மீதியான் தேசத்திலே ஆடுகளை மேய்க்கிறவனாயிருக்கிறார். இப்பொழுது ஆடுகளை மேய்க்கிற ஒரு மோசேயை சந்திக்கும்படியாக ஆண்டவர் ஒரே மலையிலே முட்புதரிலே இறங்கி வருகிறார். முட்செடியிலே அவர் அவனுக்கு தரிசனமாகிறார். முட்செடியிலிருந்து மோசே மோசே என்கிற சத்தம் மோசேயுடைய காதுகள் விழுந்த பொழுது மோசே அந்த சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறான். அந்த சத்தத்திற்கு முன்பாக நிற்கிறான். அந்த சத்தம் ஆடுகளை மேய்க்கிற ஒரு மோசேயை அநேக ஆயிரங்களை லட்சங்களை நடத்துகிற ஒரு தலைவனாக மாற்றிற்று. என்னை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, எப்பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுவாரோ, எப்பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில இறங்கி வருவாரோ, எப்பொழுது ஆண்டவர் நமக்கு தரிசனம் ஆவாரோ, எப்பொழுது கர்த்தர் என் வாழ்க்கையில் இடைபடுகிறாரோ, அந்த சந்தர்ப்பம்தான் என்னுடைய வாழ்க்கையின் டேர்னிங் பாயிண்ட், என்னுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தின் தொடக்கம். இந்த காலை இந்த சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் நிச்சயமாய் வெளிப்படுவார். எப்பொழுது வெளிப்படுவார்? வசனம் சொல்லுகிறது, அவரை உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு அவர் வெளிப்படுவார். நீங்கள் என்னை தேடுவீர்களானால் நீங்கள் என்னை கண்டுபிடிப்பீர்கள். தேவ பிள்ளையே, உன்னுடைய ஃபோக்கஸை மாற்று, உன்னுடைய பார்வையை மாற்று. உன்னுடைய பார்வையை உலகத்தை விட்டு மாற்றி தேவ பக்கம், தேவ முகத்தை தேடுவாய் என்றால், தேவனை நீ உண்மையாய் தேடுவாய் என்றால் அவர் உனக்கு தென்படுவார். உன்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்கள் அவர் திறப்பார். உன்னுடைய வாழ்க்கையில் மாறுதலை அவர் கட்டளையிடுவார். நீ கடந்து போகிற கடினத்தின் பாதைக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்களை திறந்து உன்னை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தெய்வத்தின் முகத்தை நோக்கி பார். அவர்கள் அவருடைய முகத்தை நோக்கி பார்த்தார்கள், அவர்கள் பிரகாசமடைந்தார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. God bless you.